அனைவருக்கும் வணக்கம். அகம் சேனலின் பார்வையாளர்களே, மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். அகம் சேனல் நம்மை நாமே அறிந்து கொள்ளும் பயணத்தையும் சக்தி வாய்ந்த வாழ்க்கையை உருவாக்கும் திறனை வளர்க்கும் மையமாக உருவாக்கப்பட்டுள்ளது. நான் உங்கள் வாசுகி. இந்த பயணத்தில் உங்களுக்கு துணையாக இருப்பேன். கடந்த வீடியோவில் தெளிவின் மூலம் விழிப்புணர்வு எமக்கு என்ன புரிதலை எதிரொலிக்கிறது என்பதை நாங்கள் ஆராய்ந்தோம். அதை பற்றி நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள் என்பதையும் சிந்தித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று நாம் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் தெளிவுமிக்க தருணங்களை பற்றி சுவாரஸ்யமாக பேசப் போகிறோம். நீங்கள் எப்போதாவது ஒரு கணத்தில் அனைத்தும் தெளிவாக விளங்கிய தருணங்கள் உண்டா? சந்தேகமோ குழப்பமோ இல்லாமல் நிச்சயமாக உணர்ந்த தருணத்தை அனுபவித்திருக்கிறீர்களா? எனக்கு அப்படியான தெளிவான தருணங்கள் பெரும்பாலும் ஜோடு ஜோதிடத்தின் அழகிய உலகில் மூழ்கியிருக்கும் போது வருவதுண்டு. இந்த நடுநிலையான தருணங்களில் பிரபஞ்சம் தன் ரகசியங்களை எனக்கு புரியும் விதத்தில் வெளிப்படுத்துவதை உணர்ந்துள்ளேன். இந்த தருணங்கள் உணர்ச்சிகளை தாண்டி நியாயத்தை முன்னிறு முன்னிறுத்தி பிரபஞ்சத்தின் ஆழ்ந்த அறிவை புரிந்து உணர்ந்து கற்றுக்கொள்வதற்கானது. இது அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம். ஆனால் அதை நாம் எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறோமோ அதற்கே நம்முடைய வளர்ச்சியின் ஆழம், பார்வையின் தெளிவு மற்றும் வாழ்க்கையின் அர்த்தம் நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நான் உங்களுடன் ஒரு தனிப்பட்ட அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் அரசாங்க உத்தியோகத்தில் ஆலோசகராக இருந்த காலங்களில் என் சேவைகள் மிகவும் அவசியமானவை, முக்கியத்துவம் வாய்ந்தவை என்ற நம்பிக்கையை கொண்டிருந்தேன். என் பணியில் முழுமையாக ஈடுபட்டு அது ஒரு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என நினைத்தேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் ஒரு தெளிவான உண்மையை உணர வேண்டியிருந்தது. என் மேலதிகாரிகளின் பார்வையில் என் சேவைகளின் தரமோ, அதனை தாங்கி இருக்கும் மக்கள் சேவையின் தரமோ, எங்கள் குழுவின் கூட்டு முயற்சிகளோ அவர்களின் எஜெண்டாவுக்கு முக்கியமாக இருப்பதாக தெரியவில்லை. மாறாக எங்கள் பங்களிப்பு அவர்களின் சொந்த புகழ் மற்றும் முன்னேற்றத்திற்கே பயன்பட வேண்டும் என்பதை அவர்களின் நோக்கமாக இருந்தது.
இந்த புரிதல் எனக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. எனது பணி மற்றும் எங்கள் குழுவின் பங்களிப்பு மிகச்சிறியதாகவே மறி மதிக்கப்படுவது அது புரிந்து கொண்ட தருணம் அது. ஆனால் அந்த புரிதல் என்னுள் ஆழ்ந்த தெளிவை ஏற்படுத்தியது. என் ஆற்றல் மற்றும் கவனத்தை எங்கு செலுத்த வேண்டும் என்று மீண்டும் சிந்திக்க வைத்தது. பல ஆண்டுகள் பொது சேவையில் செலவிட்ட எனது முயற்சிகள் நான் எதிர்பார்த்த பலனை ஏற்படுத்தி இருக்கவில்லை என்ற உண்மையை ஏற்றுக்கொள்வது மிக கடினமாக இருந்தது. ஆனால் அது என்னை புதிய வழிகளை நோக்கி அழைத்து மேலும் பயனுள்ள காரியங்களை என் முயற்சிகளை மீண்டும் ஒழுங்குபடுத்த ஒரு வாய்ப்பை வழங்கியது. அதனால் தான் இப்போது உங்களுடன் இந்த உரையாடலை நடத்துகிறேன். ஆகையால் நான் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்போது தெளிவான தருணங்களை அனுபவித்திருக்கிறீர்கள்? அந்த தருணங்கள் உங்களுக்குள் எதை தூண்டினது? அது அமைதியுடன் இருந்த தருணங்களில், அன்புட அன்புள்ளவர்களுடன் ஆழமான உரையாடல்களில், அல்லது கடுமையான சவால்களை எதிர்கொள்வதில் இருந்திருக்கக்கூடும். எந்த உந்துதலானாலும் ஒரு விஷயம் உறுதியாகும். நாம் தெளிவை வளர்ப்பதன் மூலம் நம்மை பற்றிய ஆழ்ந்த புரிதலும் சுற்றியுள்ள உலகின் பரிமாணங்களும் எளிதில் நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. இந்த தெளிவான தருணங்களை நமது வாழ்வில் ஏற்றுக்கொண்டு அவற்றின் மதிப்பை உணர்ந்து மேலும் நுணுக்கமான அறிவையும் புரிதலையும் அடைய வேண்டும். எங்கள் அடுத்த பகுதியில் தெளிவு எவ்வாறு நமது தினசரி வாழ்வையும் முடிவெடுக்கும் செயல்முறைகளையும் பாதிக்கிறது என்ற சுவாரஸ்யமான கேள்வியை காணப்போகிறோம். இந்த உரையாடல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கவும், மற்றவர்களுடன் பகிரவும். நம் தெளிவே நமக்கு வழிகாட்டும். இத்துடன் நான் வாசுகி உங்கள் அகத்திலிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.